ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடனை அடைச்சிக்கிட்டே எப்படி நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். என் ரியல் லைஃப்பில் நான் கடன் அடைச்சிக்கிட்டே எப்படி சேவிங்ஸை பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கடன் இருக்கவங்க யார்கிட்டையாவது போய் நீங்கள் கேளுங்களேன், கடன் இருக்குது, நான் சேவ் பண்ணட்டுமா அல்லது கடன் அடைக்கட்டுமான்னு கேளுங்களேன். அவங்க சொல்கிற மொதல் வேர்டு என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல கடனை முடிச்சுட்டு அப்புறம் சேவிங்ஸை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என் ரியல் லைஃப்பில் நான் அப்படி பண்ணலை. கடனை ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் நான் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு இல்லை. ஏன்னா எனக்கு கடன் அடைச்சிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்ட்ரைக் அவுட் ஆச்சு மைண்டில். நம்ம கடன் அடைச்சிக்கிட்டு இருக்கோம், இப்போ திடீர்னு எமர்ஜென்சின்னு ஒரு 500 ரூபாய் தேவைப்படுது, 1000 ரூபாய் தேவைப்படுது, ஏன் ஒரு 50,000 தேவைப்படுதுன்னா நம்ம எப்படி இதை சமாளிப்போம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் என் மைண்டில் வந்துச்சு. அப்போது வரும் பொழுது தான் எனக்கு இந்த ஐடியா தோணுச்சு. நம்ம கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கோம், ஒரு ஹோம் மேக்கராக இருக்கும் பொழுது நம்மளால் அன்றாட வாழ்க்கையில் என்னென்னலாம் சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தோணுனப்போ நானும் சில சேவிங்ஸ் எல்லாம் பண்ணேன். அந்த சேவிங்ஸ்லேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டும் சேவ் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கோம். கடன் அடைச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது எப்படி நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்னும் என் மைண்டில் தோணின ஒரு ஐடியாவை நான் ஃபாலோ பண்ணேன். அதனால தான் நான் கடனை அடைச்சிக்கிட்டே சேவிங்ஸும் பண்ணியிருந்தேன். அதுவும் 1000 லட்சம் வரையும் நான் சேவ் பண்ணியிருக்கேன். சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த டிப்ஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணும் பொழுது உங்களாலேயும் கடனை அடைச்சிக்கிட்டே சேவிங்ஸை பண்ண முடியும். கடனை அடைச்சிட்டு நான் சேவிங்ஸ் பண்ணுவேன்னா நம்மளுக்கு பல வருடம் கடன்லேயே ஓடிட்டுருக்கோம். நம்ம கடனை அடைச்சிட்டு திரும்பி பார்க்கும் பொழுது நம்மக்கிட்ட சேவிங்ஸ்னு ஒன்றுமே இருக்காது, ஜீரோவில் தான் நிற்போம். அப்படி இல்லாமல் நம்ம கடனை அடைச்சிக்கிட்டே சின்ன சின்னதாக சேவ் பண்ணும் பொழுது கடனும் ஒரு சைடில் அடைஞ்சிக்கிட்டே வரும். அதே நேரத்தில் நம்ம சேவிங்ஸும் பண்ணியிருப்போம். எப்படி நான் சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம்.
கடனை அடைச்சிக்கிட்டே நான் ரெண்டு விதமாக சேவிங்ஸ் பண்ணேன். ஒன்று, ஒரு ஹோம் மேக்கராக இருக்கவங்களுக்கு சேவிங்ஸுன்னு எப்படி பண்ண முடியும்னா வீட்டு செலவுகள்லேருந்து சேவிங்ஸை பண்ண முடியும். அதை தான் நான் ஃபாலோ பண்ணேன். வார செலவு, மாத செலவு, இந்த செலவுகள்லேருந்து கிடைக்கிற அமௌண்ட்டெல்லாம் சின்ன சின்னதாக சேவ் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா கடனை நம்ம அடைச்சிக்கிட்டு இருக்கோம், பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியாது. ஒரு எமர்ஜென்சிக்காவது ஒரு 500 ரூபாய் தேவைப்படுதுன்னா நம்ம வெளியூரில் இருக்கோம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லை அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு இந்த பணம் தான் எமர்ஜென்சி டைமில் உதவும்னு சொல்லிட்டு நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணது.
இந்த உண்டியல் நான் போன வருஷம் ஜூன் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணது. வார செலவு, மாத செலவில் கிடைக்கிற சேஞ்சஸ் மட்டும் இந்த உண்டியலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷமாக இன்னும் ஓப்பன் பண்ணல. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த உண்டியலில் நான் வெறும் சேஞ்சஸும் போடுவேன். அதே நேரத்தில் அந்த 10 ரூபாய் 20 ரூபாய் நோட்டு எல்லாமே இந்த உண்டியலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். கடன் டைம்லேயும் வந்து நான் இது மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டு போட்டு வச்சுருப்பேன். அந்த அமௌண்ட்டெல்லாம் எனக்கு தேவைன்றப்போ எடுத்து யூஸ் பண்ணுவேன். அதுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணது இந்த உண்டியல். கடன் டைம்லேயே நான் சின்ன சின்னதாக சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இன்னொரு உண்டியல், இந்த உண்டியல் என் ஹஸ்பண்டு சேல்ரி கொடுத்த உடனே ஒரு 100 ரூபாவை பாப்பா கையில் கொடுத்து நான் போட வைக்கிற உண்டியல். பாப்பாக்கும் சேவிங்ஸ் சொல்லி தந்த மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு நான் வீட்டு செலவில் இது மாதிரி வந்து சின்ன சின்னதாக கடன் டைம்லேயே நான் சேவ் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு நம்ம என்ன செலவு பண்ணுவோன்னா கிராசரி வாங்குவோம். கிராசரி வாங்கும் பொழுது கிடைக்கிற 100 ரூபா 500 ரூபாலாம் இந்த கவரில் நான் போட்டு வச்சுக்கிட்டே வரேன். இதை வந்து ஒரு சேவிங்ஸாக நான் பண்ணுறேன். எமர்ஜென்சி டைம் என் ஹஸ்பண்டுக்கிட்ட பணம் இல்லாத டைம் நான் எடுத்து கொடுப்பேன். எதனா எமர்ஜென்சியாக ஒரு 500 ரூபா வேணும், 1000 ரூபா வேணும்னா எடுத்து நான் கொடுப்பேன் இந்த பணத்தை. அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு முறை இப்படி சேவ் பண்ணேன்னா நான் ஊருக்கு போகும் பொழுது கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். நான் நம்ம கிராசரியில் 200 ரூபா 500 ரூபாலாம் மீதி ஆகுதுன்னா அதை எடுத்து ஒரு பவுச்சில் போட்டு வைக்கும் பொழுது அது பெரிய அமௌண்ட்டாக மாறும். இதுவும் நான் வீட்டு செலவுலேருந்து சேவ் பண்ண அமௌண்ட்டு கடன் டைமில். இப்போவும் வந்து கடன் எனக்கு இருக்குது. ஆனால் நான் மற்றவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடன்லாம் முடிஞ்சிருச்சு. என்னுடைய ஜுவல்ஸ் மட்டும்தான் இப்போ கடனாக இருக்குது. அதை வந்து நான் வட்டியை கட்டி மீட்டுப்பேன். அதுக்கான பிளானும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த 3 சேவிங்ஸும் தான் கடன் டைம்லேயும் இப்பையும் நான் ஹோம் மேக்கராக வீட்டிலேயே செய்கிற சேவிங்ஸு. அடுத்தது நான் கடன்லேருந்து எப்படி சேவிங்ஸ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாவது, கடன்லேருந்து நான் எப்படி சேவ் பண்ணேன். 2023 ஜூன் வரையும் நான் கடன் அடைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கின கடன்லாம் நான் மாதம் மாதம் 5000 கொடுத்து தான் அடைச்சேன்னு சொல்லிட்டு, ஒருத்தருக்கு 20,000, இன்னொருத்தருக்கு 50,000ன்னு சொல்லிட்டு, 20,000 கொடுத்தவங்களுக்கு நான் வந்து 4 மாதமாக கொடுத்து 2023 ஜூன் மந்த்து நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஜூன் மந்த்து தான் நான் அவங்களுக்கு கடனை முடிச்சுட்டு பூனே வரேன். வரும் பொழுது என் கையில் ஒரு 5000 ரூபாய் இருந்ததுனால அந்த 5000 ரூபாவை நான் ஆர்டியாக போட்டேன். எதுக்காக போட்டேன்னா, ஜூன் மந்த்து நம்மளுக்கு ஒரு கடன் முடிஞ்சிச்சு. ஜூலை மந்த்துலேருந்து 5000 ரூபாய் மீதி ஆகும். நம்ம அந்த ஜூலை மந்த் 5000 ரூபாய் மீதி ஆகிறத அப்படியே வந்து ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கையில் இருந்த பணத்தை ஜூன் மந்த்து 2023 நான் ஆர்டி போட்டு பூனே வந்துட்டேன். ஜூலையிலேருந்து நான் கடனுக்கு கொடுக்க வேண்டிய 5000 அப்படியே வந்து சேவிங்ஸாக ஆட்டோ டிடெக்ஷன் கொடுத்துட்டு வந்துட்ட பிறகு 2024 போன வருஷம் நான் மே மந்த்து
ஆர்டி பணமாக 62,450 ரூபாய் வாங்குகிறேன். நம்மளுக்கு ஒரு கடன் முடிஞ்சிடுச்சே, நம்ம ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு இல்லாமல் நான் என்ன பண்ணேன்னா, அந்த கடன் முடிஞ்ச அடுத்த மாதமே நான் அதை சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். அதனால தான் வந்து என்னால் 2024 போன வருஷம் மே மந்த்து 62,000 ரூபாய் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுது. இந்த 62,000 ரூபாயில் தான் நான் பூனேக்கு என் திங்ஸுங்களை எடுத்துகிட்டு வர யூஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குழந்தைக்கு ஃபீஸ் கட்டவும் இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாவது ஃப்ரெண்டுக்கு 50,000 கொடுக்கணும் இல்லைங்களா, அந்த ஃப்ரெண்டுக்கும் 5,000 5,000 தான் கொடுத்து முடித்தேன். 2023 டிசம்பர் மந்த்து 50,000 கொடுக்க வேண்டிய ஃப்ரெண்டுக்கு என்னால் கொடுத்து முடிக்க முடிஞ்சுது. என்னால் ஜனவரியே அதை சேவிங்ஸாக மாற்ற முடியல. ஏன்னா நான் பூனேயில் இருக்கேன், நான் மே மந்த்து தான் போவேன்னு சொல்லிட்டு நான் 2024 மே மந்த்து போகும் பொழுது நான் அந்த 5,000 ரூபாவும் மீதி ஆகுது அப்படின்னும் பொழுது ஆக மொத்தம் 10,000. ஆல்ரெடி வந்து ஒரு ஆர்டி நான் க்ளோஸ் பண்ணுறேன். இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் கடன் அடைஞ்சிச்சுன்னும் பொழுது அதுவும் ஒரு 5,000 எக்ஸ்ட்ரா சேவ் ஆகும் இல்லைங்களா. அப்போ 10,000 ரூபாய் எனக்கு போன வருஷம் மே மந்த்து எனக்கு சேவ் ஆச்சு. ஜூன் மந்த்லேருந்து அந்த 10,000 ரூபாவை நான் ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு வந்துட்டேங்க. இப்போது 2025 மே மந்த்து போகிற இந்த வருஷம் போகும் பொழுது எனக்கு ஆர்டியாக எவ்வளோ கிடைக்கும்னா 1,20,000 ப்ளஸ் 4,900 ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு ஆட் பண்ணி 1,24,900 ரூபாய் எனக்கு ஆர்டி பணமாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு கடனை முடித்தப்போ அதை நான் சேவிங்ஸாக மாற்றும் பொழுது 62,000 கிடச்சிது. ரெண்டாவது கடனை முடிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு கடன் ப்ளஸ் ரெண்டாவது கடன் ரெண்டுடைய அமௌண்ட்டு 10,000 ரூபாவை நான் சேவிங்ஸாக மாற்ற தொட்டு எனக்கு இந்த வருஷம் 1,24,900 ரூபாய் கிடைக்குது. இது மாதிரி நம்மளுக்கு ஒரு கடன் இருக்கும். அந்த கடனை முடிச்சுட்டு இனிமேல்ட்டு கடன் இல்லை, நம்ம ஃப்ரீயாக இருப்போம், அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுவோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம அந்த கடன் முடிஞ்ச பிறகு அந்த பணத்தை நம்ம சேவிங்ஸாக மாற்றலாம். நான் வந்து ஆர்டியாக மாற்றிருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் இது மாதிரி கடன்லேருந்து விடுபட்டு அல்லது வந்து லோன் கட்டுறது இல்லை அடுத்த மாதத்துலேருந்து அப்படின்னும் பொழுது அந்த பணத்தை நீங்கள் கோல்டாக கூட சேவ் பண்ணிக்கிட்டே வரலாம். இது மாதிரி நம்ம கடன் இருக்குன்னா அந்த கடனை நம்ம அடைச்சிட்டோன்னா அந்த பணத்தை நம்ம சேவிங்ஸாக பண்ணும் பொழுது நம்ம ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இப்படி தான் வந்து நான் ஒவ்வொரு கடனும் முடிக்கும் பொழுதும் அந்த கடனை நான் சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ணிவிடுவேன். இதனால தான் என்னால் கடனை அடைச்சிக்கிட்டே சேவிங்ஸும் பண்ண முடிஞ்சுது. இந்த ரெண்டு சேவிங்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.